புதுச்சேரியில் குரூப் பி பணியிடங்களில் எம்பிசிக்கு மீண்டும் இடஒதுக்கீடு வழங்கி பணியிடங்கள் நிரப்பப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி அரசின் குரூப் பி பணியிடங்களுக்கான எஸ்ஐ, விவசாய அதிகாரி உள்ளிட்ட ஒன்பது துறைகளில் உள்ள நூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களை நிரப்புவதற்கு கடந்த ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இப்பணியிடங்களை நிரப்புவதற்கு ஓபிசி பிரிவுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் எம்பிசி, இபிசி போன்ற பிரிவுகளுக்கு உரிய ஒதுக்கீடு வழங்கவில்லை. இதனை அடுத்து உள் ஒதுக்கீடு வழங்கி பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணை ரத்து செய்யப்படுகிறது என்றும் புதிய அரசாணை வெளியிடப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் அரசு மருத்துவக் கல்லூரிகள் உட்பட நான்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இங்கு பயிலும் எட்நூத்தி முப்பது முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கு இன்று ஐந்தாம் தேதி முதல் முதலாண்டு மருத்துவ தேர்வு நடக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கேள்வித்தாள் வெளியானதால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பல்கலைக்கழக தரப்பு உரிய விளக்கங்கள் எதுவும் இன்று வரை தருவதில் இழுபறி நீடிக்கிறது. ஆகவே இதுகுறித்து புதுச்சேரி அரசு தகுந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று இந்த அவையின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இது குறித்த தகவல் தனக்கு தெரியவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை நடத்தி முழு விவரம் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார். காரைக்காலில் மீனவர்கள் வலையில் முதன்முறையாக சிக்கிய யானை தந்தத்தை மீனவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தனர். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த தாமரை செல்வன் என்பவரது மீன்பிடி விசைப்படகில் மீனவர்கள் கடந்த வாரம் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வலையில் எதிர்பாராத விதமாக விலை மதிப்பற்ற யானை தந்தம் ஒன்று சிக்கியுள்ளது. இதனையடுத்து நடுக்கடலிலிருந்து கிளிஞ்சல்மேடு மீனவ பஞ்சாயத்தாளர்களுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அம்மீனவர்கள் கரை திரும்பினர். இன்று கிளிஞ்சல்மேடு மீனவ பஞ்சாயத்தாரர்கள் தலைமையில் அந்த யானை தந்தத்தை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனிடம் மீனவர்கள் ஒப்படைத்தனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களை பாராட்டியதோடு யானை தந்தத்தை வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.
அமைச்சர் சாய் சரவணனிடம் இருந்து பறிக்கப்பட்ட குடிமைப் பொருள் வழங்கல் துறையை மீண்டும் அவருக்கே ஒதுக்க வேண்டும் என எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமாரின் இலாக்கா மாற்றப்பட்டதற்கு சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் எதிர்ப்பு தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் புதுச்சேரி மக்களின் கோரிக்கையை ஏற்று ரேஷன் கடைகளை திறந்து அரிசி போட வேண்டும் என தொடர்ந்து மத்திய அமைச்சர்களை சந்தித்து வலியுறுத்தி வந்தார். அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் பாஜக எம்எல்ஏக்களின் தொடர் முயற்சியின் காரணமாக ரேஷன் கடைகளை திறந்து அரிசி போட ஆளுநர் ஒப்புதல் அளித்த நிலையில் சாய் சரவணனிடம் இருந்து முதல்வர் ரங்கசாமியால் அந்த துறை பறிக்கப்பட்டிருப்பது பெருத்த சந்தேகத்தை எழுப்பியுள்ளது என தெரிவித்தார். எந்த துறை செயல்படவில்லை என்றாலும் அதற்கு பாஜக தான் காரணமா என கேள்வி எழுப்பிய கல்யாண சுந்தரம், பாஜகவிற்கு அவப்பெயரை ஏற்படுத்த இந்த முடிவா என சந்தேகம் எழுந்துள்ளது என குற்றம் சாட்டினார். எனவே மீண்டும் சாய் சரவணனிற்கு அந்த துறையை முதல்வர் ரங்கசாமி வழங்க வேண்டும் என பாஜக எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் இணைய வழி மூலம் இருவரிடம் தொண்ணூத்தி ஓரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் மோசடி செய்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரி கோரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் கணேசமூர்த்தி. இவரை டெலிகிராம் செயலி மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் இணைய வழி பங்கு சந்தையில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறியதை நம்பி இருபத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை கணேசமூர்த்தி குறிப்பிட்ட செயலியில் முதலீடு செய்துள்ளார். அதன் பிறகு மீண்டும் பதினெட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை அதில் அவர் மீண்டும் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். இதேபோல புதுச்சேரி ஈஸ்வரன் கோயில் தெருவை சேர்ந்தவர் கருணாநிதி. வாட்ஸ்அப் குழு மூலம் பொருட்களை விநியோகிப்பதற்காக கூறி இவரிடம் மர்ம நபர்கள் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளனர். இது குறித்தும் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். காரைக்காலில் அரசு அதிகாரி வீட்டில் இருபது பவுன் தங்க நகை கொள்ளை. கணவன் மனைவி உட்பட மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இருபது பவுன் தங்க நகை மற்றும் சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். காரைக்காலை அடுத்த மேல ஓடுதுறை பகுதியில் வசித்து வருபவர் பொதுப்பணித்துறை அதிகாரி அன்பழகன். கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி தனது குடும்பத்தோடு வெளியூர் பயணம் சென்றுவிட்டு ஏழாம் தேதி காரைக்கால் வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு மற்றும் உள்ளே இருந்த பீரோவையும் உடைத்து அதிலிருந்து சுமார் இருபது பவுன் தங்க நகை மற்றும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இது தொடர்பாக அன்பழகன் நிரவி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் நிரவி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல கொள்ளையன் ஹஜ்மீர் ஹாஜா ஷெரீப், அவரது மனைவி வசந்த பிரியா மற்றும் அவரது நண்பர் முகமது இஸ்மாயில் திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து மூவரையும் கைது செய்த போலீசார் அவர்களின் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இருபது பவுன் தங்க நகைகளை மீட்டு கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
பாஜக தலைவரை போல சபாநாயகர் செல்வம் செயல்படுவதாக கூறி puducherry சட்டப்பேரவையில் இருந்து திமுக காங்கிரஸ் சட்டமன்றத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். puducherry சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் நான்காவது நாளான இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், புதுச்சேரிக்கு பிரதமர் modi கூறிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்றவில்லை, அதேபோல மாநில அந்தஸ்து பெறவில்லை என பேசினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய சபாநாயகர் செல்வம், பனிரெண்டு முறை காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் மாநில அந்தஸ்து பெறவில்லை என கேள்வி எழுப்பினார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குறுக்கிட்டு, நீங்கள் சபாநாயகர், ஆனால் பாஜக கட்சியாக பாஜக தலைவரை போல பேசுவது தவறு என சுட்டிக்காட்டியும் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை பேச விடாததை கண்டித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் ஆகியோர் வெளிநடப்பு செய்தனர். puducherry ரெயின்போ நகர் புனித ஜான் மரி வியானி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழாவை ஒட்டி நடைபெற்ற தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். puducherry ரெயின்போ நகர் புனித ஜான் மரி வியானி ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் தினமும் மாலை ஆறு மணிக்கு திருப்பலி மற்றும் தேர்பவனி நடந்து வந்தது. மேலும் ஆடம்பர கூட்டு திருப்பலியும் நடந்தது. இதையொட்டி காலை ஏழு முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலி நடந்தது. முக்கிய நிகழ்வாக மாலை ஆறு மணிக்கு ஆடம்பர தேர்பவனி நடந்தது. தேர்பவனியை puducherry கடலூர் உயர் மறை மாவட்டம் முதன்மை குரு குழந்தைசாமி துவக்கி வைத்தார். ரெயின்போ நகரில் உள்ள முக்கிய வீதிகளில் சென்ற தேர்பவனியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத் உட்பட திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். சட்டசபை நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இருபது அரசு பள்ளி மாணவர்கள் பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து சட்டசபை நிகழ்வுகளை தெரிந்து கொண்டனர். puducherry சட்டப்பேரவை பதினைந்தாவது தொடரின் ஐந்தாவது கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு கூடியது. சட்டப்பேரவை தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க அவை தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு puducherry சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட ஆண்டு அறிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஜிஎஸ்டி ஆண்டறிக்கை வெளியிடப்பட்டது. தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டு அதன் மீது விவாதமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதமும் நடைபெற்றது. இந்த நிலையில் சட்டசபை நிகழ்வுகளை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் பள்ளி மாணவர்கள் சபை நிகழ்வுகளை காண்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி வ உ சி, சுசிலா பாய் உள்ளிட்ட அரசு பள்ளியை சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் சட்டசபைக்கு வந்தனர். அவர்கள் சட்டசபை மைய மண்டபத்தின் பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து சட்டசபை நிகழ்வுகளை தெரிந்து கொண்டனர்.
மருத்துவ கல்வி சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்கள் பத்து சதவீத இட ஒதுக்கீட்டுக்கு சான்றிதழ் பெறும் நடைமுறை மாற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ், பல் மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் பத்து சதவீத அரசு ஒதுக்கீடு அமல்படுத்தப்படுகின்றது. கடந்த ஆண்டு பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் இருபது மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிப்பில் சேர்ந்தனர். இதற்கான சான்றிதழை சமர்ப்பிக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் புதுச்சேரி பிராந்தியத்தில் முதன்மை கல்வி அதிகாரியிடம், மற்ற பிராந்தியங்களில் மண்டல கல்வி அதிகாரியிடம் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்ததாக கல்வி சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரியிடம் அரசு பள்ளி மாணவர்கள் சென்று சான்றிதழ் பெற்று விண்ணப்பித்து வருகின்றனர். இதற்கிடையில் இந்த கல்வி சான்றிதழ் வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கலை கருத்தில் கொண்டு புதிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மாணவர்கள் தாங்கள் படித்த அரசு பள்ளிகளில் தொடர்ச்சியாக ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வகுப்பு வரை படித்ததற்கான கல்வி சான்றிதழை பெற்று சமர்ப்பித்தால் போதும் என சென்டாக் அறிவித்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் சமர்ப்பிக்கும் சான்றிதழை பள்ளி கல்வித்துறை ஆய்வு செய்து தருவதாக உறுதியளித்ததை தொடர்ந்து சென்டாக் இந்த முடிவினை அறிவித்துள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழாவை ஒட்டி அம்மன் ஆண்டாள் அலங்காரத்தில் மின்னொளி தேரில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை மஞ்சினி நகர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு ரதோற்சவ விழா இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதவல்லி மாரியம்மனுக்கு ஆண்டாள் அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். காரைக்காலில் மகனுக்கு திருமண தோஷம் கழிப்பதாக கூறி இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட மூவரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நெடுங்காடு நல்லாத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சகுந்தலா. இவரின் மகனுக்கு திருமணம் ஆகாததால் திருமண தோஷம் இருப்பதாகவும் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என விருதுநகரை சேர்ந்த கிளிஜோதிடர் முனுசாமி, தூத்துக்குடியை சேர்ந்த சுகந்தி மற்றும் தென்காசியை சேர்ந்த வினோத் ராஜ் ஆகிய மூவரும் அறிமுகம் செய்துள்ளனர். பின்னர் மூவரும் சகுந்தலா மகனுக்கு திருமண தோஷம் நீங்க பரிகாரமாக சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என்று தவணை முறையில் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் பணத்தை பெற்று ஏமாற்றியுள்ளனர். இது குறித்து சகுந்தலா அளித்த புகாரின் பேரில் நெடுங்காடு சப் இன்ஸ்பெக்டர் ராஜன் வழக்கு பதிவு செய்து கிளிஜோதிடர் முனுசாமி, சுகந்தி, வினோத்ராஜ் ஆகிய மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.